ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களை ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஒரு கனி நிறைந்த வாழ்வுக்கு நேராய் கர்த்தர் நம்மை நடத்துவாராக. நாம் தியானிக்கும்படி எடுத்துக்கொண்ட வேத பகுதி கலாத்தியர் 5ஆம் அதிகாரம் 22, 23 வசனங்கள். ஆவியின் கனியோ அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம். இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை. இங்கே ஆவியின் கனிகளில முதன்மையானதாக வைக்கப்படுகிற ஒன்று என்னவென்றால் அன்பு. உலகத்தின் மையப்பகுதி எது என்றால் அன்பு என்றே சொல்லலாம். மனுஷனுடைய வாழ்க்கையின் மையப்பகுதியே அன்புதான். அன்பு இல்லை அப்படின்னு சொன்னா ஒண்ணுமே இல்லை பிரியமானவர்களே. தெய்வமும் அன்பு நிறைந்தவர் தான். இந்த பூமியில மனிதனாய் வாழ்கிற நாமும் அன்பு நிறைந்தவர்களாக வாழ வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அன்பின் சீஷனாகிய யோவான் எழுதும் போது இப்படி எழுதுகிறார். 1 யோவான் 4ஆம் அதிகாரம் 19, 20 வசனங்கள் எப்படி எழுதுகிறார். அவர் முந்தி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தபடியால் நாமும் அவரிடத்தில் அன்பு கூறுகிறோம். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறேன் என்று ஒருவன் சொல்லியும் தன் சகோதரனை பகைத்தால் அவன் பொய்யன். தான் கண்ட சகோதரனிடத்தில் அன்பு கூறாமல் இருக்கிறவன் தான் காணாத தேவனிடத்தில் எப்படி அன்பு கூறுவான்? இங்கே அன்புக்கு ஒரு விளக்கத்தை அவர் கொடுக்கிறார். தேவன் எப்படி நம்மிடத்தில் அன்பு கூர்ந்தாரோ அதே போல நாமும் அவரிடத்தில் அன்பு கூற வேண்டும். அவரிடத்தில் அன்பு கூறுறேன்னு நான் சொல்லிட்டு தன் கண்ட சகோதரனிடத்துல அன்பு கூறாமல் அவனை பகைத்தால் தேவனிடத்துல நாம் அன்பு கூறவில்லை என்பதை இவர் இங்கே தெளிவுபடுத்துகிறார். அருமையான தேவ பிள்ளைகளே, தேவன் தான் சிருஷ்டித்ததான சிருஷ்டியில் மாத்திரம் அன்பு கூற வேண்டும் என்று சொல்லவில்லை, மற்றவர்களிடத்திலும் அன்பு கூற வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அதைத்தான் பழைய ஏற்பாட்டு நாட்கள்ல 10 கட்டளைகளா எழுதி கொடுத்ததான தெய்வம் புதிய ஏற்பாட்டுல வரும்பொழுது அதை 2 கட்டளைகளுக்குள்ள அடக்கிட்டார். ஒண்ணு, தேவனிடத்துல நாம் அன்பு கூற வேண்டும். அது எப்படியோ அப்படியே மனிதனிடத்திலும் அன்பு கூற வேண்டும். அதைத்தான் உன் தேவனாகிய கர்த்தரிடத்தில் உன் முழு இருதயத்தோடும் உன் முழு ஆத்மாவோடும் உன் முழு பலத்தோடும் அன்பு கூறுவாயாக. உன்னிடத்தில் அன்பு கூறுகிறது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். எப்படி நாம் தேவனிடத்தில் அன்பு கூறும் போது அவருடைய இரக்கத்தை பெற அவரை மாத்திரம் சேவிக்கிறோமோ, எப்படி தேவனிடத்தில் அன்பு கூறுகிறதை வெளிப்படுத்த ஓய்வு நாளை ஆசரிக்கிறோமோ, எப்படி தேவனிடத்தில் அன்பு கூறுகிறோம் என்பதை அவருடைய கட்டளைகளை கை கொள்வதன் மூலமாய் வெளிப்படுத்துகிறோமோ, அதே போல மற்றவர்களிடத்திலும் அன்பு கூறுகிறதை நாம் வெளிப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார். அந்த சொல்லப்பட்டதான கட்டளைகளை 2 கட்டளைகளுக்குள்ள அவர் சுருக்கிட்டார். எப்படி தேவனிடத்துல அன்பு கூர்ந்தால் இதையெல்லாம் செய்வோமோ அதே போல மனிதனிடத்தில் அன்பு கூர்ந்தால் நாம் கொலை செய்ய மாட்டோம், பொய் சாட்சி சொல்ல மாட்டோம், பிறனுக்கு உண்டான யாதொன்றை இச்சிக்க மாட்டோம், பிறனுக்கு விரோதமாய் நம்ம துரோகம் செய்ய மாட்டோம். நம்ம எப்படி நேசிக்கிறோமோ, தன்னைத்தான் எப்படி நேசிக்கிறோமோ அதே போல மற்றவர்களையும் நேசிப்போம் என்பதுதான் அதனுடைய சுருக்கம். பிரியமானவர்களே, இன்றைக்கு அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை மனிதனிடத்துல காணப்படுகிறதா என்றால் தேடி பார்த்தாலும் காணக்கூடாத ஒன்றாகவே இருக்கிறது. கிறிஸ்துவின் அன்பினால் நிறையப்பட்டவர்கள் கூட இன்றைக்கும் சுயநலம் உடையவர்களாகத்தான் வாழ்கிறதை நாம் இந்த பூமியிலே பார்க்க முடியும். பிரியமானவர்களே, இந்த அன்புக்கு ஆங்கில வேதாகமத்துல கொடுக்கப்பட்டதான அந்த வார்த்தையின் டெபினிஷன் என்ன தெரியுங்களா?
Unselfish concern for other. அதாவது மற்றவர்களிடத்துல சுயநலம் இல்லாமல் இருப்பதுதான் அன்பு அப்படின்னு சொல்றார். இப்போ நமக்கு நாமே சுயநலமா இருப்போமா? இல்ல. அதே போலதான் மற்றவர்களிடத்திலும் சுயநலம் இல்லாத ஒரு அன்பை வெளிப்படுத்த வேண்டும் என்று விரும்புகிறார். தேவன் நம்மிடத்திலும் அப்படிப்பட்ட அன்பை தான் வெளிப்படுத்தினா. அவருடைய அன்பு அகாபே அன்பு, அது தன்னிகரற்ற அன்பு, அது தன்னலமற்ற அன்பு. அந்த அன்புக்கு ஈடு இணை எதுவுமே இல்லை. இந்த பூமியில தாயினுடைய அன்புக்கு ஈடானது எதுவும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனா அது கூட மாறி போகும் பிரியமானவர்களே. தகப்பனுடைய அன்பு மாறி போகும், ஒரு கணவனுடைய அன்பு மாறி போகும், ஒரு மனைவியினுடைய அன்பு மாறி போகும், பிள்ளைகளுடைய அன்பு மாறி போகும். ஆனால் மாறாத ஒரே அன்பு என்றால் அது இயேசுவின் அன்பு மாத்திரம்தான். ஒருவேளை இந்த பூமியில அன்பை தேடி அலைந்து திரிவீங்கன்னா அந்த கல்வாரி அன்பு கண்டைக்கு வாங்க, நிச்சயமாய் அந்த அன்பு உங்களை சேர்த்து கொள்ளும். ஸ்திரியானவள் தன் கற்பத்தின் பிள்ளைக்கு இறங்காமல் தன் பாலகனை மறப்பாளோ? அவர்கள் மறந்தாலும் நான் உன்னை மறப்பதில்லை என்று கர்த்தர் நமக்கு வாக்கு பண்ணி இருக்கிறார். அந்த அன்புள்ள தெய்வத்தை நாடி தேடுவோம். நிச்சயமாய் நம்மையும் அப்படி தன்னலம் இல்லாத சுயநலம் இல்லாதவர்களாய் கர்த்தர் நம்மை மாற்றுவார். பிரியமானவர்களே, வேதம் எப்படிப்பட்ட அன்புள்ளவர்களாய் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறது என்றால், தீமோத்தேயுக்கு பவுல் எழுதும் போது இப்படி எழுதுகிறார். 2 தீமோத்தேயு 3ஆம் அதிகாரம் 2-5 வசனங்களை நீங்க வாசிப்பீர்களே ஆனால் அங்கே ஒரு 19 காரியங்களை எழுதுகிறார். அங்க ஒரு 19 காரியங்களை அவர் எழுதும் போது முதல் வசனத்தில் அவர் இப்படி சொல்லுகிறார், மேலும் சகோதரரே, கடைசி நாட்களில் கொடிய காலங்கள் வரும் என்று அறிவோமாக அப்படின்னு சொல்லிட்டு அங்க ஒரு பெரிய பட்டியலை விடுகிறார். முதல் 18 காரியங்கள் என்னவென்றால் ஒரு மனிதனுடைய நடைமுறை வாழ்க்கைக்குரிய காரியங்கள். அதுல 9வதாக குறிப்பிடுகிறார் சுவாப அன்பு இல்லாதவர்கள். இந்த பூமியிலே மனிதர்கள் கடைசி நாட்களே சுவாப அன்பில்லாதவர்களாய் இருப்பார்களாம். அது என்ன சுவாப அன்பில்லாதவர்கள் அப்படின்னா, இயற்கையாகவே நேசிக்கக்கூடிய ஒரு குணம் இல்லாதவர்களாய் இருப்பார்கள் என்று அங்கே அவர் எழுதுகிறார். அப்படின்னா என்ன, ஒரு தாய் கண்டிப்பா பிள்ளையின் மேல அன்பு செலுத்தணும் இல்லையா? ஒரு தகப்பன் நிச்சயமாய் பிள்ளைகள் மேல் அன்பு செலுத்தணும், பிள்ளைகள் நிச்சயமாய் பெற்றோர் மேல் அன்பு செலுத்தணும், ஒரு கணவன் ஒரு மனைவி நிச்சயமாய் பரஸ்பர அன்புடையவர்களாய் இருக்க வேண்டும், ஒரு சகோதரன் சகோதரி, இப்படிப்பட்ட உறவுகள் கூட தங்களுக்குள்ளே ஒரு அன்பில்லாதவர்களாய் இருப்பார்கள். இது கடைசி காலம், இது கொடிய காலம் என்று பவுல் அங்கே சுட்டி காட்டுகிறதை நாம் பார்க்க முடிகிறது. பிரியமானவர்களே, 19வது காரியத்தை தான் அவர் சொல்லுகிறாரு. தேவ பக்தியின் வேஷத்தை தரித்து கொண்டு அதன் பலனை மறுதளிக்கிறவர்களாய் இருப்பார்கள் என்று வாசிக்கிறோம். அப்போ மீதி 18 காரியங்களும் மனிதனுடைய வாழ்க்கை நடைமுறைக்குரிய காரியங்கள். அதுல விசேஷமாய் சொல்லப்பட்டதுதான் இந்த சுபாவ அன்பு. ஒரு மனுஷனுக்குள்ள சுபாவ அன்பு இல்லைன்னா நிச்சயமா ஒண்ணுமே செய்ய முடியாதுங்க. கணவன் மனைவியை நேசிக்கலன்னு சொன்னா குடும்பத்துக்கு ஏற்ற ஒரு காரியத்தையும் செய்ய மாட்டான். ஒரு தகப்பன் பிள்ளைகளை நேசிக்கலன்னா பிள்ளைகளுக்குரிய ஒரு கடமையை கூட என்ன செய்ய மாட்டாங்க, செய்ய மாட்டாங்க. இதே போலதான் ஒவ்வொரு உறவுகளும் தந்தன் ஸ்தானத்திலே தவறி விடுவார்கள் பிரியமானவர்களே. எனவே சுவாப அன்புடையவர்களாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இன்றைக்கு நாம் எப்படிப்பட்ட அன்புடையவர்களாய் இருக்க, கிறிஸ்துவின் அன்பு உடையவன் என்று சொல்லிட்டு சுவாப அன்பு கூட இல்லாம வாழ்ந்தோம்னு சொன்னா நம்மை போல பரிதபிக்கப்படத்தக்கவங்க இந்த பூமியில ஒருவருமே இல்லை. அப்படின்னா நம்ம தேவன் நமக்கு நியமித்த ரெண்டு கட்டளைகளையுமே நம்ம மீறுகிறோம். தேவனிடத்துல அன்பு கூறுகிறோம்னு சொன்னா கண்ட சகோதரனிடத்துல, அதாவது மற்றவங்களிடத்துலயே அன்பு கூறணும். இப்ப நம்மளால மற்றவங்களிடத்துல அன்பு கூற முடியல, அப்ப நம்ம தேவனிடத்துல அன்பு கூறல. அப்புறம் இந்த ரெண்டு கட்டளையுமே நம்ம மீறுகிறோம். தேவனுடைய கட்டளையை மீறிட்டு பரலோக ராஜ்யத்துல பிரவேசிப்போம் என்பது சாத்தியமான காரியமே அல்ல. எனவே பிரியமானவர்களே, அன்புடையவர்களாய் நாம் இந்த பூமியிலே வாழுவோம். அன்புக்கு இலக்கணமாய் பவுல் எழுதி வைத்திருக்கிற 1 கொரிந்தியர் 13ஆம் அதிகாரம் முழுவதையும் நீங்க வாசித்து பார்ப்பீங்கன்னா, நான் தீர்க்க தரிசன வரத்தை உடையவனா இருந்தாலும் அன்பு இல்லைன்னா ஒண்ணும் இல்லை. மலைகளை பெயர்க்கத்தக்கதான விசுவாசம் உடையவனா இருந்தாலும் அன்பு இல்லைன்னா ஒண்ணுமே இல்லை. நான் தூதர் பாசைகளையும் பேசினாலும் மனுஷர் பாசைகளை பேசினாலும் நான் ஓசையிடுகிற கைத்தாளம் போலவும் சத்தமிடுகிற வெண்கலத்தை போலவும் தான் இருப்பேன். அன்பு இல்லைன்னா எனக்கு ஒரு பிரயோஜனமும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அன்புக்குரிய குணாதிசயங்களை அங்கே பட்டியலிடுகிற அன்பு சகலத்தையும் தாங்கும், சகலத்தையும் சகிக்கும், அன்பு சகலத்தையும் நம்பும், சகலத்தையும் விசுவாசிக்கும், அன்பு சினமடையாது, அன்பு அநியாயத்துல சந்தோஷப்படாது, சத்தியத்துல சந்தோஷப்படும். அன்புக்கு பொறாமை இல்லை, அன்பு தன்னை புகழாது, இருமாப்பாயிராது, அயோக்கியமானது செய்யாது, தற்பொழிவை நாடாது. எல்லாமே அழிஞ்சு போயிருங்க, எல்லாமே ஒளிஞ்சு போயிரும். ஆனா அன்பு ஒரு காலும் ஒழியாது. முடிவுல சொல்லுகிறார், விசுவாசம், நம்பிக்கை, அன்பு மூன்று நிலைத்திருக்கிறது, இவைகளில் அன்பே பெரியதென்று முடிக்கிறார். அருமையான தேவ பிள்ளைகளை, எப்படி கிறிஸ்துவின் அன்பு நமக்கு எவ்வளவு முக்கியமோ அதே போல தெய்வீக அன்புடையவர்களாய், சுவாப அன்புடையவர்களாய் நம்ம இந்த பூமியில வாழ வேண்டியது அவசியம். பிரியமானவர்களே, நாம் அப்படி அன்புடையவர்களாய் வாழ வேண்டுமே ஆனால் வேதம் நமக்கு இப்படி சொல்லுகிறது. ரோமர் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல இப்படி வாசிக்கிறோம். மேலும் நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால் அந்த நம்பிக்கை நம்மை வெட்கப்படுத்தாது. தேவ அன்பு நம்முடைய இருதயத்துல ஊற்றப்பட வேண்டும் என்றால் பரிசுத்த ஆவியானவருடைய ஒத்தாசை அவசியம். பரிசுத்த ஆவியானவருடைய ஒத்தாசையை நாம் நாடுவோம். தெய்வீக அன்பினாலே அவர் நம்மை நிரப்புவார். மற்றவர்களிடத்திலும் அன்புடையவர்களாய் வாழும்படி நம்மை செய்வார். பிரியமானவர்களே, அன்புடையவர்களாய் வாழுவோம். இந்த பூமிக்கு வெளிச்சமாய் வைத்திருக்கிற கர்த்தர் ஆவியின் கனிகளை வெளிப்படுத்த நம்மில பிரியப்படுகிறார். ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவரே. தகப்பனே, இந்த பூமியில நீங்க எங்க மேல அன்பு வச்சதுனாலதான், இவ்வளவா எங்க மேல நீங்க அன்பு வச்சதுனாலதான் ஆண்டவரே, அளவு கடங்காத அந்த அன்பு எங்க மேல நீங்க வச்சதுனால, ஆழ உயர அகல தெரியாத அந்த அன்பு ஆண்டவரே, அறிவு கெட்டாத அந்த அன்பு எங்க மேல நீங்க வச்சதுனாலதான்ப்பா ஆண்டவரே இன்னைக்கு நாங்க ரட்சிப்பு என்கிற ஒரு பெரிய பாக்கியத்தை நாங்க பெற்றுக்கிறோம் ஆண்டவரே. அதே அன்புடையவர்களாய் உம்மிடத்துல மாத்திரம் அல்ல ஆண்டவரே, மற்ற மனிதர்களிடத்திலும் அன்புடையவர்களா இருக்கணும்னு நீங்க விரும்புகிறீங்க ஆண்டவரே. இந்த உலகத்துல எங்க பார்த்தாலும் அன்பை பார்க்க முடியலப்பா, சுவாப அன்பை பார்க்க முடியல தகப்பனே. சுவாப அன்புடையவர்களாய் ஒவ்வொருவரையும் மாற்றுவீராக ஆண்டவரே. அன்புக்காய் ஏங்கி கொண்டிருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. இந்த வேளையில ஆண்டவரே, யாரெல்லாம் சுவாப அன்பை கூட இழந்துட்டு ஆண்டவரே அன்பில்லாத நிலைமையில மனம் பாதிக்கப்பட்டவர்களாய் மனவேதனைக்குள்ள கடந்து போய் கொண்டிருக்கிறாங்களோ அவங்க வாழ்க்கையில எல்லாம் ஒரு துளிர் விடட்டும் ஆண்டவரே. அன்பு அவங்க வாழ்க்கையில துளிர் விடட்டும். கிறிஸ்துவின் அன்பு அவர்களை நெருக்கி ஏவட்டும். அவங்க உள்ளத்துல உங்க அன்பு ஊற்றப்படட்டும் ஆண்டவரே. மெய்யான தெய்வமாகி உம்மை கண்டுகொள்ளுகிற பாக்கியத்தை கர்த்தர் நீங்க கொடுத்துருங்கப்பா. உடைய கரங்களை ஒவ்வொருவரையும் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபம் கேளு நல்ல பிதா, ஆமென், ஆமென்.